வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Prapancha Sakthi. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கருத்தாக்கத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் ஆன்ம உலகின் விதிகள் அப்படின்ற டாப்பிக்கில் போனீங்கன்னா இதில் முதல் பாகத்துலேருந்து கேளுங்க. உங்களுடைய வாழ்வுக்கு தேவையான நிறைய விடயங்களை உங்களால் பயன்படுத்தி கொள்ள முடியும். இன்னும் நிறைய டாபிக் அங்கே இருக்குங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்பி மற்றும் ரத்து அவங்கக்கிட்ட வந்து கேள்வி பதில்கள் அதுதான் ஓடிட்டுருக்கு. நேற்று கடவுளை பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு விடயம், அது சார்ந்த கேள்விகள். இன்னொரு மனிதனுடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக செய்யப்படுகின்ற பிரார்த்தனை தான் மிகவும் சக்தி வாய்ந்த பிரார்த்தனை அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவர்களிடம் தம்பட்டம் அடித்து கொள்றதுக்காகவோ அல்லது உண்மையிலேயே கடவுள் பக்தி உடையவர்கள் அப்படின்னு பிறருக்கு நிரூபிப்பதற்காகவோ மக்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க. பிரார்த்தனைகள்ங்கிறது சுருக்கமாகவும் இனிமையாகவும் இருக்கணும். அதோடு நேர்மறையான, உண்மையான, முற்றிலும் தன்னலமற்ற உணர்வுகளை உள்ளடக்கினதாக அது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பிரார்த்தனையுடைய நோக்கம் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே பிரார்த்தனையுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஆன்மீகத்தில் நாம் முன்னேறணும், ஆன்மீகத்தில் வந்து நம்ம வந்து ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறது தான் அந்த பிரார்த்தனையோட நோக்கம். மனித உடலுக்கு எப்படி வந்து உணவு சக்தியை கொடுக்குதோ அதே மாதிரி ஆன்மாவுக்கு சக்தியை கொடுக்கறது பிரார்த்தனை. அதனால் இந்த பூமியில் இருக்கிற நம்ம எல்லாரும் ஆன்மீக ரீதியாக முன்னேறணும், வலிமை அடையணும் அப்படின்னா நாம் பிரார்த்தனை அப்படிங்கிற ஒன்றை செஞ்சுட்டே இருக்கணும். இந்த ஆன்மாக்களுக்கு மேலே மேலே அந்த செயல்கள், பூமியில் உள்ள செயல்பாடுகள் வந்து கடினமாக போயிட்டே இருக்கும். அப்போ எது சரி எது தவறு அப்படின்னு பிரித்து பார்க்குறதுல ஆன்மாக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கிறதில்ல. ஆனால் சபலங்களுக்கு உட்படாமல் இருப்பதற்கும் அவங்களுக்கு வலிமை தேவைப்படுது. இங்கே இருக்கிற சபலங்களில் அவங்க மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கான வலிமை தேவைப்படுது. அதுக்கு தான் இந்த பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது வந்து நம்முடைய ஆன்மீக தசையை வலுப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இந்த பிரார்த்தனை நமக்கு என்ன பண்ணும்? இந்த நம்ம வந்து பிரார்த்தனை செய்கிறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்மாவுக்கு நல்ல ஒரு பலம் கிடைக்கும், நல்ல ஒரு ஊட்டம் கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து இந்த பிரார்த்தனை பண்ணுறதுனால நமக்கு மன அமைதி கிடைக்குதா அப்படின்னா மன அமைதி கிடையாது. ஆன்மாகவும் ஆன்மா வந்து வளர்கிறதும் கிடையாது. அப்போ இந்த பிரார்த்தனையின் மூலம் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பிரார்த்தனை வந்து ஒரு கண்ணுக்கு புலப்படாத ஒரு செய்தி. அதாவது இது வந்து நமக்கு தெரியாது அப்படின்னு தான் நம்ம எல்லாமே நினைக்கிறோம். நீங்கள் பிரார்த்தனை செய்கிறப்ப உங்களுடைய எண்ணங்களும் வார்த்தைகளும் உணர்வுகளும் ஒரு ஒளி கீற்றுகளாக அது என்ன பண்ணுது அப்படின்னா ஆவி உலக நோக்கி பயணிக்குது. கோடிக்கணக்கான ஒளி கீற்றுகள் எங்கள் ஆவி உலக நோக்கி நாங்கள் வர்றதை பார்ப்போம் தினமும். அதே போன்று அந்த பிரார்த்தனுடைய உண்மைத்தன்மையும் அவசரத்தையும் அது சார்ந்து வரும். அப்போ நம்ம வந்து பிரார்த்தனைகளுக்கு விடையளிக்கிறதுக்காக ஆவி உலகத்தில் உள்ள ஆன்மாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆன்மாக்களை கடவுள் தேர்ந்தெடுக்கிறாரு. அப்போ அவர் வந்து மனிதர்களுடைய உதவி குரல்களுக்கு விடை கொடுக்கறதுக்காக இந்த சிறப்பு ஆன்மாக்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி கொடுத்துருக்காங்க. அப்போ இது என்ன பண்ணும், இந்த ஆன்மாக்கள் நேர்மறையான ஒளி கீற்றுகளை அந்த பூமியில் உள்ள அந்த குறிப்பிட்ட நபரை நோக்கி இவங்க அனுப்புகிறாங்க. ஏன்னா இது இந்த பிரார்த்தனைங்கிற ஒரு விஷயம்னால தான் அது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிரார்த்தனைங்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆன்மா பலப்படணும் அப்படின்னா அந்த பிரார்த்தனை இருக்கணும். ஆன்மீகத்தினுடைய முன்னேற்றத்துக்கு தான் இந்த பிரார்த்தனை அவசியம். அடுத்த கேள்வி கேட்குறாங்க, கடவுள் எங்களுடைய பிரார்த்தனைக்கு செவி சாய்க்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் பிரார்த்தனை செய்கிறப்ப கடவுள் அதை வந்து ரொம்ப உன்னிப்பாக செவிமடுத்து கேட்டுட்ருக்காரு. ஆனால் அது தேவதூதர் மூலமாக இதை செய்கிறார். அந்த தேவதூதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரார்த்தனைகளை பெற்று மக்கள் வந்து சில நேரம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்களுடைய உயிருக்காகவும் அல்லது அன்புக்குரியவர்களுடைய உயிருக்காகவும் அல்லது அவங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் அவங்க நோய்கள்லேருந்து காப்பாற்றுவதற்காகவும் அந்த பிரார்த்தனைகளை அவங்க செய்கிறாங்க. அப்படி இந்த மாதிரி செய்கிறப்ப வலிமையை, அந்த உடல் வலிமையை அவங்க பெறுவதற்கும் அந்த நோயிலிருந்து குணமாவதற்கும் சில நேரங்கள் அவங்களுடைய கர்மவினை அதற்கு காரணமாக இருந்துச்சுன்னா அதற்கான அந்த மாதிரியான நேரங்களில் அது என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரார்த்தனை பண்ணுறதுனால அவங்களுக்கு வலிமை கிடைக்கும். அந்த குழப்பத்திலேருந்து அவங்க தெளிவாவாங்க. இதன் மூலியமாக அந்த சங்கடங்களை அவங்க வலிமையோடு கடந்து வருவாங்க. ஒருவேளை இந்த பிரார்த்தனை இல்லை அப்படின்னா அது ரொம்ப அவங்களுக்கு வலியை கொடுக்கக்கூடியதாக மாறி இருக்கும். அப்போது ஒரு நபருக்கு வந்து தெளிவும் ஒரு வலிமையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி ஆவி உலக ஆன்மாக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பேரான்மாவட்ட கலந்து ஆலோசித்து இந்த ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் அவங்க விடை கொடுக்குறாங்க. அப்போ ஆன்மாக்களுடைய வழிகாட்டுதல், கடவுளுடைய வழிகாட்டுதலோடு தான் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத நம்ம உணர வேண்டும். கடவுள் நிச்சயமாக நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் செவிமடுக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் அதில் சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, பல பிரார்த்தனைகளுக்கு ஏன் விடையளிக்கப்படுறதே இல்லை? சில தங்களுடைய மனதின் அடியாழத்தில் இருந்து உண்மையாக பிரார்த்தனை செய்தும் கூட அவங்களுக்கு பிரார்த்தனைகள் விடையளிக்கப்படலை, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு சின்ன சின்ன நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டால் தான், இப்போ நான் சொல்ல போகிற நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டால் அந்த பிரார்த்தனைக்கு விடையளிக்கப்படும். ஒன்று, நீங்கள் எது குறித்து இந்த பிரார்த்தனை செய்கிறீங்க அது உங்களுக்கு நல்லதாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் எது குறித்து பிரார்த்தனை செய்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா பல நேரங்களில் மக்கள் ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிற விஷயங்கள் பற்றி நீங்கள் சிந்திக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக கண்ணோட்டத்தில் அதை சிந்திக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், பூமியில் மனிதர்கள் கண்ணோட்டத்தில் லௌகீக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பற்றுகளின் அடிப்படையில் சிந்திக்கிறோம். ஆனால் அது உண்மையிலேயே நம்முடைய நாம் கேட்குற விஷயம் வந்து நம்மளுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உகந்ததா? அப்படி உகந்ததாக இருந்ததுன்னா அந்த பிரார்த்தனைக்கு விடையளிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அப்படி அளிக்கலை அப்படின்னா அது உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கானது இல்லை, அது உங்களுக்கு தடையாக இருக்க போகுது, உங்களுடைய ஆன்மாவை பலப்படுத்துறதுக்காக அது கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அதுக்கு விடை தந்திருக்க மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுடைய பிரார்த்தனை உண்மையாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் நியாயமானதாகவும் இருக்கணும். அதாவது இந்த பிரார்த்தனை வந்து அரைகுறையாகவோ அரைகுறை மனசோடையோ விசுவாசம் இல்லாமலோ அல்லது இயந்திரத்தனமாகவோ அந்த பிரார்த்தனை நம்ம பண்ணுறோம்னு வச்சு யாராவது சொல்லுவாங்க, இங்கே போய் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், இப்படி பண்ணிங்கன்னா கிடைக்கும், நிறைய நம்ம பார்க்குறோம் இல்லையா, உடனே அதே மாதிரி பண்ணி பார்க்குறது. அந்த அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உண்மையான மனதோடு நம்ம பண்ணணும். ஆனால் சமய சடங்குகளையெல்லாம் கரெக்டாக பண்ணுவோம், ஆனால் பிரார்த்தனையை மட்டும் உண்மையாக பண்ண மாட்டோம். அப்படி உண்மையாக பண்ணலை அப்படின்னா அந்த பிரார்த்தனைக்கு விடையளிக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனை எப்படி இருக்கணும், அது எந்த ஆடம்பரமும் இருக்க வேண்டியதில்லை, ஆனால் அதில் உண்மையும் நியாயமும் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக உங்களுடைய பிரார்த்தனை வந்து முற்றிலுமாக தன்னலமற்றதாக இருக்கணும். அது வந்து லௌகீக ரீதியாக இல்லாததாகவும் இருக்கணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பூமியில் இருக்கிற பிரார்த்தனை வந்து ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் செல்வ வளத்திற்கு ஆடம்பர வாழ்க்கை இந்த மாதிரி அதை மட்டுமே கேட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் கேட்டால் நீங்கள் அந்த பிரார்த்தனைக்கு வந்து விடையளிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கும் நீங்கள் பிரார்த்தனை செய்யணும். அதே நேரத்தில் மற்றவங்களுக்காகவும் நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய பிரார்த்தனை வந்து தன்னலமற்றதாக ஆகிடும். அப்போ அதில் உங்களுக்கு எல்லா செல்வ வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. அடுத்ததாக உங்களுடைய கர்ம வினையுடன் குறுக்கிடாமல் இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய பிரார்த்தனை உங்களுக்கு கர்ம வினையை வந்து சுத்தமாக நீக்கிடுற மாதிரியெல்லாம் அது இருக்காதுங்க. அந்த பிரார்த்தனையை அதுக்கு குறுக்கிடுறதா நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு விடையளிக்க மாட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி கஷ்டப்படணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இந்த கஷ்டமே இருக்கக்கூடாது அப்படின்னா அது உடனே நடக்காது. ஏன் அப்படின்னா இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணுங்கிறது உங்களுடைய வினை. அப்போ அதுக்காக அதில் வந்து அவங்க குறுக்கிட மாட்டாங்க. அப்போ அந்த பிரார்த்தனைக்கு எந்த பதிலும் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஐயோ நான் இவ்வளோ வேண்டுறேன் எனக்கு ஒன்றுமே கிடைக்கலையே, நான் இவ்வளோ வேண்டுறேன் ஐயா ஒன்றுமே கிடைக்கலைங்களே, அப்போ என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ஏன் அப்படின்னா அங்கே உங்களுடைய கர்ம வினை காரணமாக இருக்குது. அப்போ உங்களுடைய கர்ம வினை காரணமாக இருக்கக்கூடாது. அது காரணமாக இருந்துச்சுன்னா அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் வந்து கர்ம வினையை அனுபவித்து தான் ஆகணும், அதில் எந்த விதமான இதுவுமே இல்லை. அப்போ உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு விடையளிக்கப்படாமல் போனப்போ கடவுள் மீதான நம்பிக்கையை நீங்கள் இழந்துட்டீங்கன்னாலும் அப்போ வந்து தேவதூதர்களால் உங்களுக்கு என்ன பண்ண முடியாது, அந்த ஒளிக்கீற்றுகளை அனுப்பி வைக்க முடியாது. அதனால் எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கையோடு அந்த பிரார்த்தனை செய்வதை தொடர்ந்து கொண்டே இருங்க. அப்படி இந்த பிரார்த்தனைங்கிறது உங்களுக்கான பலத்தையும் ஆன்மீக வளத்தையும் கொடுக்குமே ஒழிய உங்களுக்கு அந்த இதை கொடுக்காதுங்க. அது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நீங்கள் சரியான பாதையில் பயணித்து கொண்டிருக்க வேண்டும். பூமியில் பல ஆன்மாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தவறான பாதையில் பயணித்து கொண்டு அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுவாங்க. அவங்களுடைய பிரார்த்தனைக்கு அங்கே வந்து விடை கிடைக்கிறது இல்லை. உண்மையிலே அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஞானத்தை கேட்டு தான் அவங்க வந்து பிரார்த்தனையே பண்ணணும். ஏன் அப்படின்னா அது கிடச்சதுன்னா அவங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும் அப்படிங்கிறதுனால.
அப்புறம் கடவுளுடைய தூதர்கள் வந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை கேட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க. நீங்கள் முழுசாக உண்மையாக நம்பினா மட்டும்தான், அந்த மனதோடு அந்த பிரார்த்தனை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அதற்கான விடை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும்? எல்லாத்த விட மேலாக வந்து பிரார்த்தனையுடைய சக்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மக்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதை நீங்கள் வந்து இதயபூர்வமாக நம்பணும். ஒரு பிரார்த்தனை அப்படிங்கிறது ஒருத்தர் நோயில் இருக்கிறவரை குணமாக்குவதற்கும் எல்லாத்தையும் செய்யக்கூடிய சக்தி அதில் இருக்குது. உங்களை எதிர்மறை ஆற்றல்களேருந்து பாதுகாக்கக்கூடிய சக்தி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அது எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு முழு விசுவாசத்தோடையும் நம்பிக்கையோடையும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, மனிதர்கள் ஏன் தொடர்ந்து ஒழுங்காக பிரார்த்தனை செய்கிறதில்ல? ஏங்க இவங்களே ஒரு கேள்வி, நம்மளால் ஏன் ஒழுங்காக செய்ய முடியறதில்ல? கொஞ்ச நாள் பண்ணுறோம் அப்புறம் விட்டுறோம், ஏன் அப்படின்னா நல்ல விதமாக நடந்துகிட்டே இருக்கிறப்ப யாருமே பிரார்த்தனை செய்கிறதே இல்லை. ஏன் அப்படின்னா நல்ல விதமாக நடந்துகிட்ருக்கு, அதனால் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்தது இது மாதிரி எப்பயாவது பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து அந்த இதை பண்ணுறாங்க. அதுவும் அவங்களுக்கு நல்லது தரக்கூடியதாக இல்லை அப்படின்னாலும் அதுக்கு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அது கிடைக்கல அப்படின்னா கடவுள் மீது உள்ள நம்பிக்கையை அவங்க இழந்துடுறாங்க. அப்போ அது மாதிரி ஒரு இது நடந்துருது. அப்போ கடவுள்கிட்ட நீங்கள் பேசி, பிரார்த்தனைங்கிறது கடவுள்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. இதை விட உங்களுக்கு முக்கியமானது வேறு எதுவுமே இல்லை. பிரார்த்தனைங்கிறது கடவுளோட பேசுகிறது. அப்போ கடவுளோடய பேசாமல் நீங்கள் வேறு என்ன பண்ண போகிறீங்க? அப்போ அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா கடவுளோட உட்காந்து பேசக்கூடிய அந்த தருணங்களை ரொம்ப அதுக்காக நீட்டமாக அதுவாக இருக்கணும், ரொம்ப சுருக்கமாக இருக்கலாம், எளிமையாக இருக்கலாம், ஆனால் உண்மையாக இருக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமானது ஒன்று. அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, பிரார்த்தனையை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்காக நீங்கள் சோம்பேறித்தனம் அடைய மாட்டீங்க. நம்ம கடவுளோட பேசுகிறோம் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு சோம்பேறித்தனம் நீங்கள் அடைய மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரார்த்தனை எங்களுக்கு எப்படி உதவுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பிரார்த்தனையோட முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னா, நீங்கள் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய மனசு அமைதியாக இருக்கிறத உங்களால் உணர முடியும். நீங்கள் எவ்வளோ தான் பணம் வச்சுருந்தாலும், எந்த பதவியில் இருந்தாலும், என்ன தான் நடந்தாலும் உங்களுக்கு அமைதி அடைய முடியல அப்படின்னா, பல மேடு பள்ளங்கள் இருக்குது உங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்னா, நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த மேடு பள்ளங்கள் குறித்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதை நீங்கள் ரொம்ப தெளிவாக கடந்து வருவீங்க. அப்போ உங்களுடைய மனசு அமைதியாக இருக்கிறத உங்களால் உணர முடியும். அப்போ இந்த புறக்கராணிகள் உங்களை என்றைக்குமே வந்து என்ன பண்ணாது அப்படின்னா, பெரிய பெரிய சிக்கல்கள் வந்தால் கூட நீங்கள் அமைதியாக அதை கடந்து போவீங்க. அப்போ நீங்கள் அமைதியாக இல்லைன்னா அந்த கடினமான சூழல்களும் எதிர்மறையான சூழல்களும் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்குள்ள அமைதியை குலைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து ரொம்ப பலமில்லாத ஆளாக மாற்றிடும். சரிங்களா? அதுக்காக அதை வந்து நீங்கள் வந்து இந்த பிரார்த்தனையின் மூலமாக மட்டும்தான் உங்களால் ஒரு நேர்மறையான சூழலை உங்களுக்குள்ளே உருவாக்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? உங்களுக்குள்ள ஒரு அதிர்வுகள் மேம்படும். நீங்கள் பிரார்த்தனை ஒரு அதிர்வோ அல்லது ஒரு ஆற்றலோ நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்கிறப்ப ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் உங்களுக்குள்ளே உருவாகும். உங்களை சுற்றியும் அந்த நேர்மறை ஆற்றல்கள் உருவாகும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் குணமாகிறது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் இதில் குணமாவாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லது பெறுவாங்க. உங்கள்கிட்டேருந்து நல்ல அதிர்வுகள் வெளியாகும். அதனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கும் அப்படின்றாங்க. அதுமாரி சீர்தூக்கி பார்ப்பதற்கான உங்கள் திறன் வந்து மேம்படும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நல்லது கெட்டது பார்க்குறதுக்கும் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குமான திறன் உங்களுக்கு அதிகமாக கிடச்சிரும். அப்போ உங்களுடைய ஆழ் மனசு என்னவாகும்? நல்ல விழிப்பு நிலை அடையும். நீங்கள் வந்து அமைதி அடைவீங்க. அப்போ பிரார்த்தனைங்கிறது இவ்வளோ முக்கியமாக? நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், பிரார்த்தனைனா ஏதோ கடவுளை போய் அதை போடுறா இதை போடுறா பூஜையை போடுறா அந்த மந்திரத்தை போடு இதை போடு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி கிடையாது. அந்த பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்கணுங்க. அப்படி உண்மையாக இருக்கிற அந்த பிரார்த்தனைக்கு அவ்வளோ சக்தி இருக்குதுங்கிறாங்க. அப்போது ஆவி உலகத்துலேருந்து உங்களுக்கு எப்பயுமே பாதுகாப்பு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆவி உலகம் சொல்லக்கூடிய இந்த ஆன்ம உலகம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து எப்பயுமே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிட்டே இருக்கும். ஏன்னா இந்த பிரார்த்தனைங்கிறது உங்களை படைத்தவரை தொடர்பு கொள்றதை பற்றியது. அப்போ கடவுளுடைய வழிகாட்டுதலையும் இந்த பாதுகாப்பையும் நீங்கள் கேட்க வேணும். அப்படி கேட்காம உங்களால் எதையுமே பெற முடியாதுன்றாங்க. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு நீங்கள் எல்லாத்தையும் பெறத்துக்கான தகுதியான நபராக இருந்தாலும் அதை நீங்கள் கேட்கல அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்காது. அதுதான் நம்ம, ஏன்னா நமக்கு எல்லாமே பெறத்துக்கான தகுதி இருக்குது, ஆனால் நம்ம கேட்கல அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்காது. அதனால் இந்த யூனிவர்ஸில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்கணும். எல்லா தகுதியும் உங்களுக்கு இருந்தாலும் கேட்டால் மட்டும்தான் அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. அடுத்ததாக நோய்களுக்கான ஒரு தீர்வாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு உண்மையோடு பிரார்த்தனை பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பேற்பட்ட நோயையும் குணப்படுத்தக்கூடிய சக்தியாக அது மாறும். அந்த பிரார்த்தனை குணமாவதற்கான தகுதி அவருக்கு இருக்குது, எந்த கர்ம வினையும் இடையூறாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க குணமாயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி உங்களுடைய ஆன்மீக அறிவு நடைமுறையில் செயல்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வலிமை கிடைக்கும். இதன் மூலம் இந்த ஆன்மீக அறிவை நீங்கள் பெற்றிருக்கிறத விட எது சரியானது எது தவறானது அப்படிங்கிறத அறிந்திருக்கிறத விட எந்த ஒரு சபலத்துக்கும் ஆட்படாமல் நீங்கள் ரொம்ப வலிமையாக செயல்படக்கூடிய நபராக உங்களை மாற்றிடும். அப்புறம் நீங்கள் விசுவாசத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோட விசுவாசத்தோட பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது இன்னும் உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். உங்களுடைய விசுவாசம் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பில்லி சூனியம், செய்வினை, இந்த தீய மாந்திரீக சக்திகள்லேருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க. உண்மையிலே இந்த சக்திகள் குறித்து நான் இதுக்கு முன்னாடி கூட நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் பண்ணிட முடியுமா அப்படின்னு நினைப்பேன். இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது பூமியில், நீங்கள் அதுக்காக பயப்பட வேணாம் அந்த சக்திகளை நினச்சி. எப்போ அப்படின்னு கேட்டால், நீங்கள் பிரார்த்தனையை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நேர்மறையான எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா இந்த சக்திகள் எதுவுமே உங்ககிட்ட வர முடியாது. நீங்கள் நேர்மறையான சக்திகள் எண்ணங்கள் இல்லை, உங்கள்கிட்ட பிரார்த்தனையும் இல்லை அப்படின்னா இந்த சக்திகள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்றாங்க. அப்போ அதெல்லாம் உண்மை இங்கே நடந்துட்டு தான் இருக்குது. எந்த அளவுக்கு தெய்வ சக்தி வந்து ஒரு நல்ல ஒரு ஒளியை தரக்கூடியதாக இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த மாந்திரிக சக்தி, செய்வினை, இந்த பில்லி சூனியம், இந்த மாதிரியான சக்திகள் உங்களுக்கு வந்து தீய சக்தி எதிர்வினைகளையும் எதிர்மறைகளையும் இருளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வெளிமனதை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போய் நம்மளை அந்த இதுக்கு ஆட்படுத்திடும். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நேர்மறையான நபராகவும் அதே நேரத்தில் பிரார்த்தனை பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இதை நினச்சி பயப்படக்கூடாது. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக, ஒருத்தர் எவ்வளோ நேரம் பிரார்த்தனை பண்ணணும், எவ்வளோ நேரம் பிரார்த்தனை பண்ணணுங்கிறது முக்கியம் இல்லைங்க. நீங்கள் சுருக்கமாகவும் தெளிவாகவும் எளிமையாகவும் பண்ணினீங்கனாலே போதும். அந்த பிரார்த்தனை உண்மையானதாகவும் நியாயமானதாகவும் இருந்துச்சுனாலே போதும். நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணினீங்கன்னா அது வந்து கடவுளுடைய செவியை எட்டுறது மட்டும் இல்லாமல் அதற்கான பலனையும் நீங்கள் பெறுவீங்க. ஏன்னா இது தேர்ந்தெடுக்கக்கூடிய முடிவுகள் நம்மக்கிட்ட இருந்தாலும் சில நேரங்கள் இந்த பிரார்த்தனைகள் வந்து ஒரு பகட்டுக்காக பண்ணப்படக்கூடியதாக இருக்குது. அப்படின்லாம் இல்லாமல் இது ஒரு உண்மையானதாக இருந்தால் அதுவே போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவர் பிரார்த்தனை செய்வதற்கு ஏதாச்சும் ஒரு வழிபாட்டு கூடத்துலையோ அல்லது ஆலயத்திலேயோ தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரார்த்தனை அப்படிங்கிறது சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதை மட்டும் இல்லைங்க. மக்கள் வந்து ஒரு குழுவாக ஒரு இடத்துல இருந்து பண்ணாங்கன்னா அதுக்கு சக்தி அதிகம். அதனால தான் அந்த மாரி கோயில்கள்லாம் கட்டுனாங்க, அங்கே நின்று வழிபட ஆரம்பித்தோம். ஆனால் நீங்கள் இது வந்து நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம், அது மாதிரி போக முடியல அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே இதை பண்ணலாம். ஏன்னா பெரும்பகுதியான நேரத்தை நீங்கள் வீட்டில் தான் செலவு பண்ணுறீங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டிலேயே அந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணலாம். அதை உங்களுடைய கோவிலாகவே நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? உங்களுடைய விசுவாசம், நம்பிக்கை உண்மையான பிரார்த்தனையாக இருந்தால் அது போதும். அப்போ நல்ல அதிர்வுகளை வீட்டிலேயே உங்களால் எழுப்ப முடியும். அதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் அதிகாலையில் எழுந்து கண்ணை விழித்து படுக்கையை விட்டு கீழே காலை ஊன்றதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பிரார்த்தனையை செய்யணுங்க. அப்படி செஞ்சாதான் அன்றைய காலை பொழுதை வந்து நீங்கள் கிரகித்து நல்ல விதமாக உங்களுக்கு அந்த நாட்கள் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நல்ல நேர்மறையான எண்ண அதிர்வுகள் உங்களுக்குள்ளே இருக்கும். பூமியில் இருக்கக்கூடிய எதிர்மறையான அதிர்வுகள் உங்களுடைய பாதத்தில் படுவதற்கு முன்பாக இந்த பிரார்த்தனை வந்து உங்களை காக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு கவசமாக இருக்கும் அப்படின்றாங்க. அதேமாதிரி நீங்கள் இரவில் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் பாதுகாப்பு மன அமைதியும் வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. அந்த ஒளியாற்றல் தளம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை அந்த நாள் முழுதும், இந்த இரவு முழுதும் நல்லபடியாக வச்சுருக்கோம். மெதுவான பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த வார்த்தையில் உண்மையை உணர்ந்து நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லும் பொழுது அது வந்து நீங்கள் உண்மையாக பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கானதாக அது அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கான பாதுகாப்பையும் அமைதியும் வழங்கக்கூடிய ஒரு எளிய பிரார்த்தனையை வந்து நாங்கள் இங்கே சொல்லியிருக்கிறோம். நீங்கள் இதையும் பயிற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்பயுமே வந்து இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியும் என் அன்புக்குரிய இறைவா, அனைத்து தீமைகளையும் தவிர்க்க தயவு செய்து எங்களுக்கு உதவிடுவாக. நீங்கள் வேணால் இங்கே என்ன பண்ணிடலாம், இறைவா அனைத்து நன்மைகளோடு மட்டும் எங்களை வைத்துக்கொள்ள தயவு செய்து உதவி செய்வாய் அப்படின்னு போட்டுக்கலாம். அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் எங்களை நன்மைகளோடு நல்ல சக்திகளோடு எங்களை எப்பொழுதும் வைத்திருப்பாயாக அப்படின்னு சொல்லலாம்.
நல்ல சக்திகளோடு இருக்கக்கூடிய வலிமையை எங்களுக்கு தருவாயாக. தயவு செய்து எங்களை உன்னுடைய கரங்களில் ஏந்தி வழி நடத்துவாயாக இறைவா. நாங்கள் உங்களுடையவர்கள், நாங்கள் எப்பொழுதும் உன்னுடையவர்களாகவே நாங்கள் இருப்போம். என்றென்றைக்கும் உன்னுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும் விதத்தில், உன் ஒருவரால் மட்டுமே நாங்கள் வழிநடத்தப்படும் விதத்தில், உன் உதவி மட்டுமே எங்களுக்கு கிடைக்கும் விதத்தில் எங்களை நிரந்தரமாக உன்னுடனே வைத்துக்கொள்வாயாக இறைவா அப்படின்னும், சர்வ வல்லமை வாய்ந்த இறைவா உனக்கு என் நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிக்கலாம். இந்த மாதிரி இந்த பிரார்த்தனையை நீங்கள் சொல்கிறதுனால இரவு படுக்க போகிறப்பையும் அதிகாலையில் நீங்கள் எழுந்திருக்கிறப்பையும் இந்த பிரார்த்தனையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, இங்கே வந்து நான்கிற வார்த்தை இல்லை, நாங்கள் எங்கள் அப்படின்ற ஒரு பொதுவானது இருக்கிறதுனால இது தன்னலமற்ற ஒரு பிரார்த்தனையாக இருக்கும். இந்த பிரார்த்தனையில் நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி தீமைங்கிறதுக்கு பதிலாக எங்களை நல்ல சக்திகளோடு வைத்திருன்னு சொல்கிறோம். அதனால் நல்ல அதிர்வுகளை நீங்கள் உருவாக்குறீங்க. இந்த பிரார்த்தனையோட முடிவில் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, வலிமையும் ஞானத்தையும் கொடுக்குறபடி இந்த கடவுள்கிட்ட கேட்குறோம். அப்போ குடும்பத்திற்காகவும் நண்பர்களுக்காகவும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காகவும் நம்ம கேட்குறோம். அதனால் இந்த பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப சரியான பிரார்த்தனையாக இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்குறோம். இந்த பயிற்சிகளை பற்றி, அதாவது எனவே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன சோதனை நடக்குது, என்ன பயிற்சி நமக்கு நடக்குது, அதெல்லாம் தெரியாது. அப்போ நம்ம பிரார்த்தனை செய்கிறதன் மூலமாக அதை வந்து நீங்கள் எளிமையாக கடக்கிறதுக்கும் உங்களுடைய கர்ம வினைகளில் வந்து கடவுள் குறுக்கிடாமல் இருக்கிறதுக்காக நீ எனக்கு இதுதான் வேணும்னு நீங்கள் சொல்லி கேட்காம எனக்கு பொதுவான பிரார்த்தனையாக நீங்கள் வைக்கிறதுனால கடவுள் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எது உகந்ததோ உங்களுக்கு எது சரியானதோ அதை அவர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அப்போ தானாகவே உங்களுடைய பிரார்த்தனைக்கு செவிமடுக்க ஆரம்பிச்சிடுவார். அப்போ வந்து என்ன ஆகும், நீங்கள் கடவுள்கிட்ட கேட்ட அந்த பிரார்த்தனை உங்களுக்கு எளிமையாக நடந்துடும். நீங்கள் பிரார்த்தனை செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், பிரார்த்தனை பண்ணும்பொழுது நமக்கு தேவையானது நம்ம சொல்லி கேட்போம். அப்படி எல்லாத்தையும் நமக்கு தேவையானதுன்னு சொல்லும்போது அது நம்மளுடைய கர்ம வினையை பாதிக்கிறதா இருந்தால் அது கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பிரார்த்தனை அப்படிங்கிற இந்த உள்ள டாபிக் என்ன அப்படின்னா, நாம் பண்ணக்கூடிய பிரார்த்தனை விசுவாசமாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், உண்மையானதாக இருக்கணும். இது இருந்தால் நம்ம சிறப்பாக இங்கே பாதுகாக்கப்படுவோம், எல்லா வெற்றிகளையும் பெறுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இனி வரும் நாட்களில் பிரார்த்தனைக்காக ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. அதோடு படுக்க போகிறப்பையும் அதிகாலையில் எழுந்திருக்கிறப்பையும் பிரார்த்தனையோடு எழுந்திரிங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நன்றி.